ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வரதட்சணை அப்படின்ற ஒரு வார்த்தை ரொம்பவுமே எல்லாராலையும் விரும்பப்படாத ஒரு வார்த்தையாக இருந்துட்டு இருந்தது. இப்போ அதே வார்த்தை பார்த்தீங்கன்னா யாருமே யூஸ் பண்ணல தான். ஆனால் வரதட்சணையை இப்போ எந்த மாதிரி ட்ரெண்டில் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. ஓ, இவங்க வாங்குறது வரதட்சணையா அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மறுபடியும் நெல்லையை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய குடும்பத்தில் இந்த பிரச்சனை இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். திருநெல்வேலிக்கு ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனது இருட்டுக்கடை அல்வா. திருநெல்வேலிக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த திருநெல்வேலி அல்வாவை டேஸ்ட் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டுக்கு வாங்கிட்டும் போயிடுவாங்க. அந்த இருட்டுக்கடையினுடைய மருமகன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இருட்டுக்கடையை என் பேருக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு அதை வரதட்சணையாக கேட்டிருக்காரு. இதை இருட்டுக்கடையுடைய உரிமையாளரான கவிதா சிங் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. அதாவது இருட்டுக்கடை உரிமையாளராக இருக்கிறவங்க தான் கவிதா சிங். அவங்க தான் தன்னுடைய மகளுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கோவையை சேர்ந்த பல்ராம் சிங் அப்படின்றவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய உண்மையான முகமே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. கல்யாணமாய் 40 நாள்லயே பார்த்தீங்கன்னா இப்போ வரதட்சணை புகாரை நெல்லை மாநகர காவல் ஆணையர்கிட்ட முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு இந்த புகார் மனுவை அளிச்சிருக்காங்க. இது குறித்து அந்த பாதிக்கப்பட்ட கவிதா சிங்கனுடைய மகள் சொல்லும்போது பல்ராம் சிங்கும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து நீ விவாகரத்து கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு மிரட்டுறாங்களாம். நீ விவாகரத்து கொடுக்கலன்னா உன் வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்களாம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கணவன் வேற வேற ஒரு பெண்ணோட லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல கவிதா சிங் சொல்லும் போது எங்களுடைய மகளுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா தான் கல்யாணம் பண்ணி நாங்க வச்சோம். இப்ப என்னுடைய மகள் அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னா எங்களுடைய இருட்டு கடையை அவருடைய பேருக்கு மாத்தம் செஞ்சு தரணும் அப்படின்னு எங்களை மிரட்டுறாரு. அவருடைய மிரட்டலுக்கு பயந்து என்னுடைய பொண்ணு இப்ப எங்க வீட்டுக்கு வந்துட்டா. வரதட்சணை கேட்டு மிரட்டுற அந்த பல்ராம் சிங் அவரையும் அவருடைய குடும்பத்தார் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம வேற ஒரு பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என் பொண்ணையும் அடிக்கிறாரு. உடல் அளவுல அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாரு. இது குறித்து சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு முதலமைச்சரை கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு அந்த மனுல கவிதா சிங் சொல்லியிருக்கிறாங்க.